அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி, அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. Shamaail Thirmizi பாடத்துடைய 29வது தொடரிலே இன்று இருக்கிறோம். இன்றைய பாடம் பாபு மா ஜாஅ ஃபி சிஃபத்தி மஸாஹி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நகைச்சுவை, நபி அவர்கள் எப்படி ஜோக் அடித்திருக்கிறார்கள் என்ற தலைப்புக்கு கீழால 7 ரிவாயத்துகளை ஹஜ்ரத் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கொண்டு வருகிறார்கள். ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நகைச்சுவை செய்திருக்கிறார்கள். அது எவ்வாறு செய்திருக்கிறார்கள், நாம் எவ்வாறு ஜோக் அடிப்பதற்கு இஸ்லாத்திலே அனுமதி இருக்கிறது என்பதை இந்த ரிவாயத்துகளின் மூலமாக நாங்கள் நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும். ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி தூதர் என்பதற்காக வேண்டி அமல்களை மட்டும் சஹாபாக்களுக்கு சொல்லிக் கொடுக்கவில்லை, தன்னுடைய வாழ்க்கைக்கு தேவையான எல்லா பகுதிகளையும் தெளிவாக சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள், செய்தும் காட்டிருக்கிறார்கள். அதில் மிக முக்கியமான ஒன்று தான் சிரிப்பு. சிரிப்பதினால் எத்தனையோ நரம்புகள் நன்றாக வேலை செய்வதாக தற்கால அறிவியல் கூறுகிறது. அந்த சிரிப்பை ஏற்படுத்துவதற்குரிய ஒரு முக்கியமான காரணம் தான் நகைச்சுவை. இந்த நகைச்சுவையையும் இஸ்லாம் அனுமதி அளித்திருக்கிறது. ஆனால் எந்த அடிப்படையில் என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். முதலாவது ரிவாயத் ஹஜ்ரத் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, இன்ன நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால லஹு யா தல் உதுனைன். ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து இரு காதுகள் உடையவரே என்று கூப்பிட்டிருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செல்லமாக இவ்வாறு சிறப்பு பெயர்களை வைத்து கூப்பிட்டிருக்கிறார்கள். இதன் மூலமாக மார்க்க அறிஞர்கள் சொல்லக்கூடிய ஒரு விடயம் தான், நாங்கள் யாரையாவது ஒருவரை கூப்பிடும் பொழுது சிறந்த பெயர்களை வைத்து கூப்பிடுவதற்கு அனுமதி இருக்கிறது. தேவையில்லாத பெயர்களை, அவருடைய மனம் உடையக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய பெயர்களை வைத்து கூப்பிடுவதற்கு இஸ்லாம் அனுமதி அளிக்கவில்லை. அவர் எந்த பெயரை கூப்பிட்டால் அவருடைய உள்ளம் சந்தோஷம் அடையுமோ, அவர் விரும்புவாரோ, அது போன்ற பெயர்களை நாங்கள் கூப்பிட வேண்டும். உதாரணமாக ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய உண்மையான பெயர் என்ன? அப்துர் ரஹ்மான் இப்னு சஹர். இதை பற்றி ஹாஃபில் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஃபத்ஹுல் பாரியில் தெளிவாக கூறுகிறார்கள். ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய உண்மையான பெயர் அப்துர் ரஹ்மான் இப்னு சஹர். இந்த பெயர் யாருக்கும் தெரியாது, தெரிந்தால் அது மிக குறைவானவர்களுக்கு தான் தெரிந்திருக்க முடியும். ஏனென்று சொன்னால் அவர்கள் பிரபலியம் வந்து அபூ ஹுரைரா என்ற பெயரில் தான். அதிகமானவர்களுக்கு அபூ ஹுரைரா என்றால் தான் அந்த சஹாபியை ஞாபகம் வரும். அபூ ஹுரைரா என்றால் என்ன கருத்து? சிறிய பூனையின் தந்தை என்பதாகும். ஒரு தடவை அவங்க ஒரு பூனை குட்டியை வைத்து விளையாடி கொண்டிருந்தார்கள். இதை பார்த்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சிறப்பு பெயரை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு வைத்தார்கள். கடைசியில் அதே அவர்களுடைய உண்மையான பெயர் அளவுக்கு மாறிவிட்டது. இன்றைய காலத்தில் கூட அபூ ஹுரைரா என்று சொன்னால் தான் அந்த சஹாபியை மக்கள் அறிவார்கள். அப்துர் ரஹ்மான் இப்னு சஹரை தெரியுமா என்று கேட்டால் அதிகமானவர்கள் யார் என்று தான் கேட்பார்கள். ஆகவே இப்படி மனம் நோவாத, அவர்களுடைய மனம் குளிரக்கூடிய பெயர்களை வைத்து அவர்களை அழைப்பதற்கு அனுமதி இருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் இரு காதுகள் உடையவரே என்று அனஸ் ரலியல்லாஹு அவர்களை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செல்லமாக கூப்பிட்டிருக்கிறார்கள். அதே போல அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹுடைய ரிவாயத் வருது, இன்கான நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லயுகாலிதுனா, ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களோடு எந்த அளவுக்கு சேர்ந்து இருப்பார்கள் என்று சொன்னால், ஹத்தா யகூல லி அஹின் லி சகீரின், எனக்கு ஒரு சிறிய சகோதரர், ஒரு சிறிய தம்பி இருந்தார், அவரை பார்த்தும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், நான் நபி, நான் சின்ன பிள்ளைகளோடு பேச மாட்டேன் என்ற அந்த தன்மை நபி அவர்கள்ட்ட இருக்கல்ல. நபி அவர்கள் எல்லோருடனும் சேர்ந்து கலந்து இருக்கக்கூடியவர்களாக, சேர்ந்து அவர்கள் பழகக்கூடியவர்களாக இருந்தார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், இந்த சிறிய சகோதரரை பார்த்து நபி அவங்க சொன்னாங்க, யா அபா உமைர் மா ஃபஅல நுகைர், அபு உமைரே நுகைர் என்ன செய்கிறது என்று கேட்பார்கள். நுகைர் என்பது ஒரு சிறிய பறவை. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அந்த சகோதரர் தம்பி வந்து ஒரு சிறிய பறவையை வைத்து வளர்த்து கொண்டிருந்தார். இதை பார்த்து தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, அபு உமைரே நுகைர் என்ன செய்கிறது, அந்த பறவையுடைய பேர் நுகைர், அந்த நுகைர் என்ன செய்கிறது என்று கேட்பார்கள். இந்த ஹதீஸுக்கு கீழால இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்றாங்க என்னன்னா, இந்த ஹதீஸின் மூலமாக உலமாக்கள் பல சட்ட திட்டங்களை எடுக்கிறார்கள். அதுல ஒன்று தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நகைச்சுவை செய்திருக்கிறார்கள். இதே போல சிறிய பிள்ளையாக இருந்தாலும் அந்த சிறிய பிள்ளையை நபி அவர்கள் சிறப்பு பேர் வைத்து கூப்பிட்டிருக்கிறார்கள். இதே போல சொல்றாங்க என்னண்டா, அன்னஹு லா பஅஸ ஐயுஅத்திய ஸபிய அத்தைர லியல்அப பிஹி, ஒரு சிறு குழந்தைக்கு ஒரு பறவையை விளையாடுவதற்காக கொடுப்பதும் பிரச்சனை கிடையாது என்று இந்த ஹதீஸின் மூலமாக ஆதாரம் பிடிக்கிறாங்க. இதே போல தான் அருமையானவர்களே, இந்த நுகைர் என்ற அந்த பறவை ஒரு சந்தர்ப்பத்திலே மரணமடைந்து விட்டது. இந்த நேரத்தில் அபு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கவலையோடு இருக்கிறாங்க. அந்த சந்தர்ப்பத்தில் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபமாஸஹு, நகைச்சுவையாக அவருடைய அந்த மனோநிலையை மாற்றுவதற்காக வேண்டி கேட்டார்கள், யா அபா உமைர் மா ஃபஅல நுகைர், அபு உமைரே நுகைருக்கு என்ன ஆனது என்று செல்லமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். ஆகவே இந்த ஹதீஸிலிருந்து கிட்டத்தட்ட 100க்கு மேற்பட்ட ஒழுக்கங்கள், சட்ட திட்டங்கள் எடுக்கப்பட்டிருப்பதாக மார்க்கறிஞர்கள் கூறுகிறார்கள். அந்த அளவுக்கு ஆச்சரியமான ஒரு ரிவாயத்து தான் இந்த ஹதீஸ் அருமையானவர்களே. அடுத்த ரிவாயத் ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, யா ரசூலல்லாஹ் இன்னக துதாஇபுனா, எங்களோட நீங்கள் ஜோக் அடிக்கிறீர்களே, எங்களுடன் நீங்கள் நகைச்சுவையாக பேசுகிறீர்களே என்று மக்கள் சொன்ன நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்னி லா அகூலு இல்லா ஹக்கன், நான் ஜோக் அடிப்பதாக இருந்தாலும் உண்மையை தவிர சொல்ல மாட்டேன் என்று சொன்னார்கள். ஜோக் அடிப்பதாக இருந்தாலும் உண்மையை மட்டும்தான் அந்த நகைச்சுவையாக பேசுவதற்கு அனுமதி இருக்கிறதே தவிர இல்லாதது பொல்லாததை சொல்லி ஒரு மனிதரை சிரிக்க வைப்பதற்கு அனுமதி கிடையாது. இதே போல இன்னொரு மனிதரை மட்டம் தட்டி ஒரு கூட்டத்தையே சிரிக்க வைப்பதற்கும் அனுமதி கிடையாது. இதை நாங்கள் நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும். நபி அவங்க என்ன சொன்னாங்க? இன்னி லா அகூலு இல்லா ஹக்கன், நான் ஜோக் அடிப்பதாக இருந்தாலும் நகைச்சுவையாக பேசுவதாக இருந்தாலும் உண்மையை தவிர நான் பேச மாட்டேன், உண்மையை மட்டும் தான் பேசுவேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அடுத்த ரிவாயத் ஹஜ்ரத் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, அன்ன ரஜுலன் இஸ்தஹ்மல ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு மனிதர் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட வந்து ஒரு ஒட்டகத்தை கேட்டார், அவர் பிரயாணம் செய்வதற்காக வேண்டி. இந்த சந்தர்ப்பத்தில் அந்த மனிதரை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்னி ஹாமிலுக அலா வலதின் நாக்கா, உன்னை நான் ஒட்டக குட்டியில் தான் ஏற்றி விடுவேன் என்று சொன்னார்கள். உடனே இந்த மனிதர் மா அஸ்னஉ பி வலதின் நாக்கா, அல்லாஹ்வின் தூதரே, ஒட்டக குட்டியை வைத்து நான் என்ன செய்வது, அதிலே எப்படி பிரயாணம் செய்வது என்று கேட்டார். அதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வஹல் தலிதுல் இபுலு இல்ல நூக்க, ஒவ்வொரு ஒட்டக குட்டியையும் அதனுடைய தாய் தான் பெற்றெடுக்கிறது, ஒவ்வொரு ஒட்டகமும் அதனுடைய தாயின் வயிற்றிலிருந்து தானே வருகிறது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நகைச்சுவையாக சொன்னார்கள். ஒட்டக குட்டி என்று சொன்னால் அது பிரயாணம் செய்யும் அளவுக்கு ஒரு குட்டி தான். ஆனால் இந்த மனிதரை பார்த்து குட்டி என்று சொன்னார்கள். அவர் ஆச்சரியப்பட்டு குட்டியில் நான் எவ்வாறு பயணம் செய்வது என்று கேட்டார். அப்பதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளங்கப்படுத்தினாங்க, ஒட்டகம் என்று சொன்னால் அது எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் அது இன்னொரு ஒட்டகத்தில் இருந்து தானே வந்திருக்கிறது, அதை வைத்துத்தான் இது ஒட்டக குட்டி என்று சொன்னேன் என்று அந்த மனிதருக்கு நகைச்சுவையாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளங்கப்படுத்தினார்கள். அடுத்த ரிவாயத் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, கிராமப்புற மனிதர் ஒருவர் இருந்தார். வகான இஸ்முஹு ஜாஹிரன், அவருக்கு ஜாஹிர் என்று சொல்லப்படும் ஜாஹிர் பின் ஹராம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இவர்கள் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்க வரும் பொழுது கிராமத்திலிருந்து நிறைய ஹதியாக்களை, அன்பளிப்புகளை எடுத்துக்கொண்டு வருவார். இவர் ஊரிலிருந்து மதீனாவுக்கு வந்து அவர் மீண்டும் தன்னுடைய கிராமத்துக்கு செல்லும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நிறைய சாமான்களை, மதீனாவில் ஸ்பெஷலாக கிடைக்கக்கூடிய சாமான்களை தயார் செய்து அவருடன் அனுப்பி வைப்பார்கள். ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடிக்கடி சொல்வாங்க என்னன்னா, இன்ன ஜாஹிரன் பாதியத்துனா வ நஹ்னு ஹாதிருஹு, நிச்சயமாக ஜாஹிர் எங்களுடைய கிராமம், நாங்கள் அவருடைய நகரம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடிக்கடி சொல்வார்கள். ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுஹிப்புஹு, அதிகம் இந்த சஹாபியை நேசிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஆனால் வகான ரஜுலன் தமீமன், ஆனால் ஜாஹிர் ரலியல்லாஹு அவர்கள் அழகற்றவராக இருந்தார், அலங்கோலமாக சற்று அழகற்றவராக இருந்தார். ஃபஅதாஹு நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யௌமன், ஒரு நாள் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகிறார்கள். வஹுவ யபீஉ மதாஅஹு, அவர் மார்க்கெட்ல தன்னுடைய பொருட்களை விற்று கொண்டு இருக்கிறார். வஹ்ததனஹு மின் கல்ஃபிஹி வலா யுப்சிரு, அவர் பார்க்காத வண்ணம் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்னால வந்து அந்த சஹாபியை கட்டிப்பிடித்தார்கள். ஃபகால, உடனே அவர் மன்ஹாதா அர்சில்னி, யார் இது, என்னை விட்டுவிடுங்கள் என்று அவர் சொல்ல ஆரம்பித்தார். ஃபல்தஃபத, திரும்பி பார்த்தால் ஃபஅரஃப நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், கட்டிப்பிடித்திருப்பது நபி அவர்கள் தான் என்பதை அவர்கள் அறிந்து கொண்டார்கள். ஃபஜஅல லா யஅலு மா அல்சக ظஹ்ரஹு பிஸத்ரி.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹீன அரஃபஹு, பின்னால கட்டிப்பிடித்திருப்பது நபி அவர்கள் தான் என்று அறிந்தவுடன் இவர்கள் ஒன்றும் சொல்லல, தன்னுடைய முதுகை நபியவர்களுடைய நெஞ்சோடு இவ்வாறு பின்னால் நபியவர்களுடைய நெஞ்சோடு சேர்த்து கொண்டார். ஃபஜஅல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நகைச்சுவையாக மக்களை பார்த்து சொன்னாங்க, மையஷ்தரில் அப்த, இந்த அடிமையை யார் வாங்குகிறார்கள், இந்த அடிமையை நான் விற்கப் போகிறேன், யார் இந்த அடிமையை வாங்குவார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நகைச்சுவையாக அந்த இடத்திலே பேசினார்கள் என்ற ரிவாயத்தும் பதியப்பட்டிருக்கிறது. அடுத்த ரிவாயத் அருமையானவர்களே, கடைசி ரிவாயத் ஹதரத் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, அத்தத் அஜூசுன் அந்நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு மூதாட்டி, வயது முதிர்ந்த ஒரு மூதாட்டி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட வந்து ஃபகாலத் யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, உதுஉல்லாஹ அயுத்கிலனியல் ஜன்னத, நீங்கள் அல்லாஹ்விடத்திலே நான் சுவர்க்கத்திலே நுழைவதற்காக வேண்டி பிரார்த்தனை செய்யுங்கள், துஆ செய்யுங்கள் என்று அந்த பெண்மணி கேட்டுக்கொண்டாள். உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பெண்ணை பார்த்து, யா உம்ம ஃபுலானின், இன்னாருடைய தாயே, இன்னல் ஜன்னத லா தத்ஹுலுஹா அஜூசுன், நிச்சயமாக சுவர்க்கம் இருக்கிறதே, சுவர்க்கத்துக்குள்ளால் மூதாட்டிக்கு நுழைய முடியாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே ஃபவல்லத் தப்கி, அவள் நபி அவர்களுடைய இந்த வார்த்தையை கேட்டு அழுதவளாக திரும்பி சென்றாள். உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை பார்த்து சொன்னாங்க, அக்பிரூஹா, அந்த பெண்ணுக்கு அறிவித்து விடுங்கள், அன்னஹா லா தத்ஹுலுஹா வஹிய அஜூசுன், எந்த பெண்ணும் வயது முதிர்ந்த நிலையில் சுவர்க்கத்துக்குள்ளால் நுழைய முடியாது, இந்த பெண்ணும் வயது முதிர்ந்த நிலையில் சுவர்க்கத்துக்குள்ளால் நுழைய மாட்டாள். மாற்றமாக அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறான், இன்னா அன்ஷஅனாஹுன்ன இன்ஷாஆ, அவர்களை இன்னொரு படைப்பாக நாங்கள் படைத்திருக்கிறோம். ஃபஜஅல்னாஹுன்ன அப்காரா, அவர்களை நாங்கள் கன்னி பெண்களாக ஆக்கியிருக்கிறோம். உர்பன் அத்ராபா, சம வயதுடைய அன்பு காட்டக்கூடிய கன்னி பெண்களாக நாங்கள் ஆக்கியிருக்கிறோம். எனவே வயது முதிர்ந்த பெண்ணாக இருந்தாலும் சுவர்க்கத்துக்கு போவதாக இருந்தால் அந்த பெண்ணை அல்லாஹ் கன்னி பெண்ணாக மாற்றித்தான் சுவர்க்கத்துக்குள்ளால் நுழைவிப்பான் என்பதை அந்த பெண்ணுக்கு சொல்லிவிடுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நகைச்சுவையாக கூறினார்கள். அந்த மூதாட்டி ஏன் அழுது கொண்டு சென்றால், என்னால் சுவர்க்கத்துக்கு முடியாமல் போய்விட்டதே என்று நினைத்து தான் அந்த பெண் அழுத வண்ணம் அந்த இடத்தில் நின்று சென்றால். நபியவர்களுடைய வார்த்தையின் மூலமாக உள்ளம் நொந்து அந்த பெண் அளவில்லை. இந்த நிலையில் எனக்கு சொர்க்கம் போக முடியாமல் ஆகிவிட்டதே என்ற கவலையில் தான் அழுது கொண்டு சென்றால். இப்பொழுது தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த விடயத்தை அந்த பெண்ணுக்கு சொல்லிவிடுங்கள், அந்த பெண்ணுடைய உள்ளத்தை குளிர வைத்து விடுங்கள், சிரிக்க வையுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி அனுப்பினார்கள். ஆகவே இந்த விடயத்தை நாங்கள் நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆகவே ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நகைச்சுவையாக பேசியிருக்கிறார்கள். ஆனால் பொய்யான விடயத்தின் மூலம் நபி அவங்க ஜோக்கடித்தது கிடையாது. உண்மையான வார்த்தைகளின் மூலமாகத்தான் ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நகைச்சுவையாக நடந்திருக்கிறார்கள். எனவே இதுவும் நபி அவர்களுடைய ஒரு முக்கியமான வழிமுறை. நாங்கள் மற்றவர்களை சிரிக்க வைப்பதாக இருந்தால் உண்மையான விடயத்தை கொண்டு மனம் நோவாமல் நாங்கள் இவ்வாறு நகைச்சுவையாக பேச வேண்டும், சிரிக்க வைக்க வேண்டும். ஆகவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னாவை அணு அணுவாக பின்பற்றி அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெறக்கூடிய கூட்டத்திலே அல்லாஹ் நம் அனைவரையும் சேர்த்தருள்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.